மாமா ஃபோன் கொடுப்பியா?
ஃபோன்லாம் கிடையாது பே.
உனக்காண்டி சண்டைலாம் போட்டேன் அம்மா கிட்ட. குடும்பமா?
ம், ஓவரா நடிக்காத, இந்தா போ.
மாமா இங்க பார்.
ஆ,
சீனியர், போட்டோ எடுக்கலாமா?
என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லைடா.
மாமா இது மட்டும் தானே மாமா எனக்கு தெரியும்.
<laughs>
சீனியர்
ஆ,
இருங்க வரேன்.
இவ வேற. வைடா வைடா.
சீனியர்
சீனியர்னு கூப்பிடாதீங்க,
ஏன் ஏன் கூப்பிடக்கூடாது?
சொன்னா கேளுங்க, இது வேணாம்.
ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க. எக்ஸாம் இன்னைக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு தான்.
நல்லா பண்ணுங்க. ம் ம்
ஷோ. ஆமா, நீங்க இன்னும் ஒர்க் ஜாயின் பண்ணலையா?
இல்லையே, போர் அடிக்குது. அதான் இன்னைக்கு உங்க கூட காலேஜ் வரலான்னு இருக்கேன். ஒழுங்காவே பேச மாட்டீங்களா? ம் அட நல்லா பேசுங்க, நான் எதுவும் பண்ணிட மாட்டேன். பயங்கரமா லவ் பண்ணிருக்கீங்க. ம் அதான் உங்களால தாங்கிக்க முடியல. என்ன எங்க முறைக்கிறீங்க? உங்க அக்கா தான் சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்ல வேணாம் சொன்னாங்க, நான் தான் உளறிட்டேன்.
எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமென.
கவலைப்படாதீங்க, அஞ்சு திருப்பி வந்துருவா.
ஷோ, பேசாம போறீங்களா நீங்க?
என்ன மச்சான்?
சாரி.
டேய் உன்னதான்டா.
ம்
எங்கெல்லாம் தேடுறதுடா உன்னை?
டேய், இப்பதான்டா வரேன் நானே.
இவங்க தான் உங்க வீட்டு பக்கத்தில் புதுசா?
ஆமாம்மா,
ஆமா, அந்த பக்
ஹாய்,
நிவேதா.
ம், ரைட்ரா.
I am Sai.
சரி வா போலாம், டைம் ஆச்சு.
ஏ இரு, உங்க இன்ஸ்டா ஐடி அண்டர் ஸ்கோர்
ஆ
டேய் வாடா.
நிவேதா.
ம், பாப்போம்.
ஆ பாய் ப ம்
சரி, பை பை பை. ம், ஏன்டா உனக்கு தான் ஆள் இருக்குல்ல, பின்ன நானாச்சும் கரெக்ட் பண்ணிப்பேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வா.
ம், போடா.
ஸ்கூல் லீவ் போட சொல்லிட்டு டியூஷன் கிடப்புறாங்க. என்னத்தான் சொல்ல. ஹாய் நிவேதாக்கா.
ஜாரா, கிளாஸ் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்,
சரி, உங்க மாமா என்ன லூசா? பேசினா சரியா பேசக்கூட மாட்றான்.
எங்கள் மாமா பற்றி தப்பு பேசாதீங்க, அப்புறம் நீங்கள் தான் லூசு.
அப்படி இல்லடா, பேசினா சரியா பேசக்கூட மாட்றான்.
அப்போ பேசாதீங்க.
ம்.
ஜாரா.
வரேம்மா. இவளுக்கு அஞ்சுவே பரவாயில்ல.